Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
அண்மை செய்தி. தமிழக சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு தேர்தல் ஆணைய குழுவினர் சென்னையில் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழக சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு தேர்தல் ஆணைய குழுவினர் சென்னையில் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். chennai MRC நகரில் 20க்கும் மேற்பட்ட துறைகளின் ஒருங்கிணைப்பு அலுவலர்களோடு தேர்தல் ஆணைய குழுவினர் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழக சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு தேர்தல் ஆணைய குழுவினர் சென்னையில் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றார்கள். மேலும் நாளைய தினம் காலை அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகளோடு தேர்தல் ஆணைய குழு ஆலோசனை நடத்துகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், தற்பொழுது இந்த ஆலோசனை தொடர்பான கூடுதல் தகவல்கள் என்னவாக இருக்கின்றன?
ரீதா வணக்கம். தமிழகம், புதுச்சேரி உட்பட 5 மாநிலங்களுக்கு சட்டமன்ற தேர்தல் விரைவில் அறிவிக்கப்பட இருக்கிறது. தேர்தல் நடைபெறக்கூடிய மாநிலங்களுக்கு தேர்தல் ஆணையர் குழு நேரடியாக சென்று அங்கு தேர்தல் முன்னேற்பாடுகளை பார்வையிட்டும் கண்காணித்தும் வருகிறது. அந்த வகையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நடைபெறக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடுகளை பார்வையிடுவதற்கு 7 பேர் கொண்ட தேர்தல் ஆணைய குழு தமிழகத்திற்கு வருகை தந்தது. நேற்று மாலை புதுச்சேரியிலும் இன்று காலை அதே புதுச்சேரியில் பல்வேறு கட்ட ஆலோசனைகளை நடத்திய பிறகு இன்று பிற்பகலில் சென்னைக்கு வந்த தேர்தல் ஆணைய குழு தற்போது chennai MRC நகரில் இருக்கக்கூடிய தனியார் விடுதியில் பல்வேறு அரசு துறை அதிகாரிகளோடு தங்களுடைய ஆலோசனைகளை நடத்தியிருக்கிறது. குறிப்பாக வருமான வரித்துறை, சுங்கத்துறை, காவல்துறை, ரயில்வே, CRPF, அஞ்சல், சிவில் உள்ளிட்ட தேர்தல் பணிகளில் ஈடுபடக்கூடிய தேர்தல் பணிகளுக்கு தொடர்புடைய அனைத்து துறையை சார்ந்த முக்கிய அதிகாரிகளோடு இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அவர்களும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக தேர்தல் நேரத்தில் நடைபெறக்கூடிய பணப்பட்டுவாடாவை தடுப்பதற்கும் கணக்கில் அல்லாத பணங்கள் பரிமாற்றம் செய்யப்படுவதை தடுப்பதற்கும் பல்வேறு கட்ட முக்கிய முடிவுகள் இன்றைய தினம் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகளோடு நாளைய தினம் இதே தனியார் விடுதியில் ஆலோசனை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகளும் பங்கேற்க இருக்கிறார்கள். அந்தந்த மாவட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய முன்னேற்பாடுகள், வாக்குப்பதிவு இயந்திரங்கள், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், வாக்குச்சாவடிகள், வாக்குச்சாவடிகளில் பயன்படுத்த வேண்டிய வாக்குச்சாவடி உபகரணங்கள் உள்ளிட்ட அனைத்தும் தயார் நிலையில் இருக்கிறதா என்பது தொடர்பான கருத்துக்களை கேட்டறியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது, கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது ஏற்பட்டிருக்கக்கூடிய சில தொழில்நுட்ப கோளாறுகள், சிக்கல்கள், சவால்களையும் அந்தந்த மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் தேர்தல் ஆணைய குழுவிடம் தங்களுடைய கருத்துக்களையும் பரிமாற இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அந்த பிரச்சனைகள் மீண்டும் ஏற்படாத வகையில் செய்யப்பட வேண்டிய முன்னேற்பாடுகள் தொடர்பாகவும் தேர்தல் ஆணைய குழு பல்வேறு கட்ட கருத்துக்களை கேட்டறிந்து அங்கு தலைமை தேர்தல் ஆணையரிடம் தன்னுடைய அறிக்கையை தாக்கல் செய்யும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகம் உட்பட புதுச்சேரி உட்பட 5 மாநிலங்களுக்கு மார்ச் முதல் வாரத்தில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம் என்ற ஒரு தகவல் பரவி கொண்டிருக்கிறது. அதற்கு முன்பாகவே இந்த தேர்தலை நடத்துவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருக்கிறதா என்பதை உறுதி செய்யக்கூடிய வகையிலேயே தற்போதைய இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பிரீதா.